இனிமேல் சூரியனே நடு வீட்டுல வந்து நின்னாலும் அனுஜ் கூல் ரூஃப் டைல்ஸ் போட்டிருந்தா வீடே கூல் தான். அனுஜ் கூல் ரூஃப் டைல்ஸ், இனி வீடே ஜில் ஜில் ஜிம்கானா டோய்.
நெல்லை மாநகராட்சி வர்த்தக மையத்தில் 8வது பொருணை புத்தக திருவிழா கடந்த ஜனவரி 31ஆம் தேதி தொடங்கி நேற்றுடன் நடைபெற்று முடிந்தது. மாநகராட்சி வர்த்தக மையத்தில் முழுவதும் குளிரூட்டப்பட்ட வளாகத்தில் 124 புத்தக அரங்குகள் அமைக்கப்பட்டு லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்தன. இந்த புத்தக திருவிழாவில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து 252 பள்ளிகளிலிருந்து 25,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பார்வையிட்டுள்ளனர். 11 நாட்கள் நடைபெற்ற இந்த புத்தக திருவிழாவில் 1,08,00,000 ரூபாய் மதிப்பிலான புத்தகங்கள் விற்பனையாகியுள்ளன.
பொதுமக்களும் மாணவர்களும் இங்கே வந்து ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. மாவட்ட நிர்வாகம் வந்து சிறப்பான முறையில் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பல்வேறு நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சிகள், இலக்கிய திருவிழா மாதிரி நடந்தது. 10 நாட்களும் வந்து மாணவர்கள் வந்து காலையிலிருந்து மாலை வரையுமே வந்து நிறைய புத்தகங்களை வாங்கி சென்றிருக்காங்க. தமிழக அரசு வந்து மிக சிறப்பான முறையில் எல்லா மாவட்டங்கள்லையும் புத்தக கண்காட்சியை நடத்திட்டு வராங்க. ஒவ்வொரு ஆண்டும் வந்து புத்தக கண்காட்சியில் வந்து புதிய புதிய வாசகர்கள் உருவாகிட்டே இருக்காங்க. பதிப்பாளர்கள் வந்து எல்லா புத்தக திருவிழாவிலும் கலந்துக்கிறாங்க. மிக மகிழ்ச்சியான ஒரு திருவிழாவாக மாறிக்கிட்டு இருக்குது.
இதேபோன்று காஞ்சிபுரத்தில் நடந்த புத்தக திருவிழாவில் 1 கோடி ரூபாய்க்கு புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. காஞ்சிபுரத்தில் 3வது புத்தக திருவிழா ஜனவரி 31ஆம் தேதி தொடங்கி நேற்றுடன் நிறைவடைந்தது. 11 நாட்கள் நடைபெற்ற புத்தக திருவிழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட எழுத்தாளர்களின் படைப்புகள், லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட்டிருந்தன. 5 லட்சம் பார்வையாளர்களும் 1 லட்சம் பள்ளி மாணவ மாணவியர்களும் இந்த புத்தக திருவிழாவை பார்வையிட்டனர். மேலும் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன.
ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ் ஒவ்வொன்றும் உலகத்தரம்.